வணக்கம் கடகராசி நேயர்களே, உங்களுக்கு 8இல் அஷ்டம சனியாய் சனி பகவான் பல சிக்கல்களையும் தந்து கொண்டிருக்கும் நிலையில் குரு பெயர்ச்சியானது 2024 மே மாதம் 1ஆம் தேதி நடக்க இருக்கிறது. ராசி பலன்களிலேயே மிக கடுமையானது என்றால் அது அஷ்டம சனிதான். எதிலும் நல்ல பலனே சொல்ல முடியாதபடி கடுமையான பலன்களை கொண்டதாகத்தான் அஷ்டம சனி இருக்கும். இந்த நிலையில் உங்களை காப்பாற்ற குரு பகவான் லாபஸ்தானம் வருகிறார். எனவே தப்பித்தீர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். கடந்த ஒரு வருடமாக குரு பகவானும் சாதகமற்ற இடத்தில் இருந்து வந்தார். அதனால் கெடுபலன்கள் கடுமையாக இருந்திருக்கும். குறிப்பாக தொழில் மற்றும் வேலையில் பெரிய சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கும். அத்துடன் சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகளும் வீடு வாகனம் போன்ற பிரச்சனைகளும் தாயாருக்கு பாதிப்புகளும் மாணவர்களுக்கு கல்வியில் கெட்ட பலன்களுமாகத்தான் இதுவரை இருந்திருக்கும். மேலும் பொருளாதாரம் சார்ந்த சில சரிவுகளும் பணம் கிடைக்காமல் நிலுவையில் இழுத்தடித்து கடன் சுமை அதிகமாவதுமாய் பலன்கள் நடந்திருக்கும். ஒரு கடனை அடைக்க மறுகடன் என கடன்கள் பெருகி வட்டிக்கு வட்டி செலுத்தும் நிலையெல்லாம் உருவாகியிருக்கும். குடும்ப வாழ்க்கையும் நிம்மதி இல்லாமல்தான் இருந்து வருகிறது. இந்த நிலையில் இனி குரு பகவான் சாதகமான 11ஆம் இடத்திற்கு வர இருக்கிறார். இது பணம், திருமணம், காதல் மற்றும் அதிர்ஷ்டம் ஆகியவற்றில் நல்ல பலன்களை ஏற்படுத்தும் பெயர்ச்சியாகும். ராகு கேதுக்கள் ஏற்கனவே சாதகமாக இருக்கும் நிலையில் குருவும் சாதகமாக வர இருப்பதால் நீங்கள் இந்த அஷ்டம சனியின் முக்கிய கட்டமான மத்திம பகுதியை சிரமங்கள் குறைந்த நிலையில் கடந்துவிட முடியும். அஷ்டம சனி முடியும் வரைக்கும் கெடுதல் செய்யும் வேலையை சனி பகவான் விடமாட்டார். ஆனால் குரு பகவானோ கெடுதலை சமாளித்து சோதனைகள் நீங்கி சாதனைகளை படைக்க உதவுவார். இது ஒரு போராட்ட காலமாக இருப்பினும் போராட்டத்திற்கு வெற்றி கொடுக்கும் காலகட்டமாகவும் இருக்கும். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள், புதிய மாற்றங்கள் உறுதியாக தெரிந்தால் மட்டும் மேற்கொள்ளவும். அதாவது சனியால் வேலை மற்றும் தொழிலில் பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் அஷ்டம சனியை சுலபமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதே நேரம் குரு பகவானால் புதிய நல்ல வேலையும் அமையும். அந்த வேலை அல்லது தொழில் மாற்றம் உறுதியாக கிடைத்துவிடும் என தெரிந்தால் மட்டும் அதை மேற்கொள்ளவும். புதிய வாய்ப்புகள் உறுதியாகாமல் பழைய தொழில் அல்லது வேலையை விட்டால் அதுவே பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்திவிடும். உங்களுக்கு கெடுதலை செய்ய ஒரு கிரகமும் நன்மையை செய்ய இரு கிரகமும் போட்டி போட இருக்கின்றன. சற்று தெளிவாக சிந்தித்து எது வெற்றி பாதை என்பதை கண்டறிந்து கொண்டாலே இந்த காலகட்டத்தில் சுலபத்தில் எதிலும் வெற்றி கண்டு விடலாம்.
பெரும்பாலும் புதிய தொடக்கமாக இல்லாமல் ஏற்கனவே எதை பெற போராடினீர்களோ அதையே இப்போதும் பெற போராடினால் கண்டிப்பாக சாதித்து விடலாம். உங்களை ஏமாற்றிய நண்பர்களை அடையாளம் கண்டு விலகுவீர்கள். உங்கள் மீது நீண்ட காலமாக இருந்து வந்த ஒரு வீண்பலியானது இப்போது விலகும். ஏதேனும் சொத்துக்களை விற்க முடியாமலோ இழுபறியாகவோ சரியான விலை கிடைக்காமலோ இருந்தால் இந்த குரு பெயர்ச்சிக்கு பின் உங்களுக்கு சாதகமாக நல்ல விலைக்கு அதை விற்க முடியும். சொத்துக்களை பணமாக்க இந்த குரு உதவுவார். இதன் மூலம் நிதிச்சுமை மற்றும் கடன் சார்ந்து இருக்கும் பல பிரச்சனைகளில் இருந்து வெளிவருவீர்கள். ஆனால் அஷ்டம சனி உங்களை அகலக்கால் வைத்து மீண்டும் சிக்கலில் சிக்க வைக்க முயற்சிக்கும். அதில் மட்டும் கவனமாக இருங்கள். 11 மற்றும் 7 ஆகிய இரு ஸ்தானங்களும் குருவின் தொடர்பை பெறப்போவதால் கண்டிப்பாக திருமணம் சம்பந்தமாக எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் வெற்றியடையும். முதல் திருமணமானாலும் மறு திருமணமானாலும் இப்போது அது கைகூடும். இருப்பினும் சில நிலைகளில் அஷ்டம சனி நடப்பதால் கண்மூடித்தனமான நம்பிக்கையின் மூலம் தவறான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் சூழ்நிலையும் உருவாகலாம். ஆகவே மனவிருப்பத்தின் காரணமாக யாருடைய சூழ்ச்சி வலைகளிலும் விழுந்து விடாமல் சிந்தித்து செயல்பட பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். குருவை மட்டும் கொண்டு ஆஹா ஓஹோ என பலன்களை சொல்ல நான் விரும்பவில்லை. அஷ்டம சனி என்ற முக்கிய கட்டத்தில் நீங்கள் இருப்பதால் குரு நன்மையையே செய்தாலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் மட்டுமே நல்லதை அடைய முடியும். கல்வியில் மாணவர்களோ கணிசமான ஒரு வெற்றியை நிச்சயம் அடைவீர்கள். மற்றவர்களின் பாராட்டுக்கள் உங்களுக்கு அதிகம் கிடைக்கும் அளவிற்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். இந்த சமயத்தில் கடகராசியில் பிறந்த நீங்கள் யாரும் புதிய முதலீடுகள், பங்கு சந்தை போன்ற யூக வணிகங்கள் போன்றவற்றில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. ஏற்கனவே செய்த பழைய முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும்போது விற்க நினைக்கலாம். ஆனால் புதிய முதலீடு செய்ய இப்போது முயற்சிக்க கூடாது. பெரும்பாலும் முதலீட்டை வாங்குவது, விற்பது போன்ற சிந்தனைக்குள் நீங்கள் செல்லாமல் இருப்பதே அஷ்டம சனி முடியும் வரை நல்லது. இந்த குரு பகவானின் பார்வை முயற்சி ஸ்தானமான 3இலும் அதிர்ஷ்டஸ்தானமான 5இலும் இருக்கிறது. ஆகவே முயற்சியால் தான் இம்முறை அதிர்ஷ்டம் சாத்தியம். ஆகவே கடின உழைப்பு, முயற்சிகள் போன்றவற்றை மேற்கொண்டால் லாபகரமான முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். உங்கள் சொந்த ஜாதகத்தில் நல்ல தசாபுக்தி இருந்தால் இந்த குருபலம் இருக்கும் ஒரு வருடம் அஷ்டம சனியின் தாக்கம் நிச்சயம் பெரிதாய் இருக்காது. சொந்த ஜாதகப்படி கெட்ட தசாபுக்திகள் இருந்தால் மட்டும் சற்று கடுமையாக இருக்கும். என்னிடம் உங்களின் சொந்த ஜாதகத்திற்கு பலன்களை பெற விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள லிங்கை கிளிக் செய்து அதில் சொல்லப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றி உங்கள் ஜாதகத்தை என்னிடம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து மற்ற கடகராசியினரும் பயன்பெற மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற முக்கிய கடகராசி வீடியோக்களை சரியான நேரத்தில் பெற இந்த குரு வேவ்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்களின் கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு மிக முக்கிய ஜோதிட வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.